வணக்கம் சுட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்க Jee Boom Bha பேசுறேன். இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு ரொம்ப நல்ல கதையை சொல்ல போறேன். அந்த கதை பேர் என்னன்னா, ஓநாயை நம்பிய நாய்கள். இப்போ நம்ம கதை கேட்க போலாமா? ஒரு கிராமத்துல ஒரு ஆட்டு பண்ணை இருந்துச்சு. அங்க நிறைய ஆடுகள் இருந்தது. அந்த ஆடுகளோட பாதுகாப்புக்கு சில நாய்களும் இருந்துச்சு. அந்த ஆட்டு பண்ணையை சுத்தி நிறைய ஓநாய்கள் இருந்தது. அங்க இருக்க ஆடுகளை திங்க வர ஓநாய்களை நாய்கள் துரத்தி விட்டுடும். நாய்களோட விசுவாசத்தால ஓநாய்களால அந்த ஆடுங்களை எதுவுமே செய்ய முடியல. ஒரு நாள் எல்லா நாய்களும் ஓய்வு எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்ப அங்க வந்த ஓநாய்கள் நாய்களை பார்த்து, நண்பர்களே, ஏன் இப்படி கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்க? நாங்களும் உங்களை மாதிரி தான், எங்களும் உங்களோட காவல் வேலையில சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிச்சு ஒரு ஓநாய். ஓநாய் மேல பரிதாபப்பட்ட இந்த நாய்கள் அந்த ஓநாய்களை நம்பி இந்த பண்ணைக்குள்ள காவல் வேலைக்கு சேர்த்தாங்க. உள்ள வந்த கொஞ்ச நாள்லயே அந்த ஓநாய்கள் கூட்டம் ஒவ்வொரு நாயா கடிச்சு கொன்னு சாப்பிட்டாங்க. இந்த எல்லா நாய்களையும் கொன்னுட்டு அந்த ஓநாய்கள் இருக்கிற எல்லா ஆட்டுகளையும் கொன்னு சாப்பிட ஆரம்பிச்சாங்க. இந்த கதையோட நீதி என்னன்னா, நம்ம கிட்ட சிரிச்சு பேசுற எல்லாரையுமே நாம நல்லவங்கன்னு நம்பக்கூடாது. யார் எப்படின்னு நமக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நாம அவங்க மேல நம்பிக்கை வைக்கணும். அவ்வளோதான் சுட்டீஸ், இந்த கதை இதோட முடியுது. இந்த கதை உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்றதை நான் நம்புறேன். இதே மாதிரி ஒரு நல்ல கதையோட நான் உங்களை சீக்கிரமாவே சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்க Jee Boom Bha கிட்ட இருந்து டாடா பாபாய்.